அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்த்திங்கன்னா மஞ்சளை தேய்த்து குளித்து பொட்டு வச்சு கையில் வளையலும் காலில் கொலுசும் போட்டிருப்பாங்க. தலைமுடியை பின்னி பூ வச்சுப்பாங்க. பொதுவாகவே வளையல் அணிவதால் நம்ம மணிக்கட்டுக்கு கீழே இருக்கும் பகுதிகளில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் தூண்டப்படுவதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட வளையல்களை அணிஞ்சிங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய சத்தமானது சவுண்டு தெரப்பி என்ற வகையிலும் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. பெண்கள் எதை செய்யக்கூடாதுன்னா மரம், பிளாஸ்டிக்கு, இரும்பு, ரப்பர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போன்ற உலோகங்களாலான ஆன வளையல்களை அணியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு மாறாக தங்கம் மற்றும் கண்ணாடி வளையல் போன்ற வளையல்களை அணியலாம்னு சொல்கிறாங்க. மேலும் கண்ணாடி வளையல்களை அணியும் பொழுது காப்பி கலரு மற்றும் கருப்பு நிற வளையல்களை அணிவதை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வளையலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையை தவிர்ப்பது நன்மை தரும். அதே போல் புதிதாக கையில் வளையல் அணியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மதியம் மற்றும் இரவு வேளைகளில் அணிவதை தவிர்க்க வேண்டும். இப்போ நன்மை தரும் வளையல்கள் எதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் தங்கள் கையில் சிவப்பு நிற வளையல்களை அணிய அணியணும். கல்யாணமாகாத பெண்கள் பார்த்திங்கன்னா விரைவிலேயே நல்ல செய்தி அவர்களை தேடி வருவதற்கு பிங்க் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல்களை அணியணும். பணத்தேவை அதிகமாக இருக்கிறது என்று நினைப்பவர்கள் பச்சை நிற மற்றும் பர்பிள் நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல்களை அணியணும். உடல் உஷ்ணத்தால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய பெண்கள் வெளிர் நீல நிறத்திலான வளையல்களை அணியணும். அன்பாகவும் பாசமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை மற்றும் சில்வர் நிறத்திலான வளையலை அணிய வேணும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் நிறத்திலான வளையல்களை அணிய வேண்டும். வளையல்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்க்கலாம். இரண்டு கைகளையும் இரண்டு என்ற எண்ணிக்கையில் வளையல் அணியும் பொழுது குடும்பத்திற்கு நன்மை ஏற்படும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் பாசமாக நடந்து கொள்வார்கள். மூன்று வளையல்கள் வீதம் அணிவதன் மூலம் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் தேடி வரும். நான்கு வளையல்கள் அணியக்கூடாது. ஐந்து வளையல்கள் வீதம் அணிவதன் மூலம் பண பிரச்சனைகள் தீரும். ஆறு வளையல்கள் அணிவதன் மூலம் வசதி வாய்ப்பிற்கு எந்தவித பஞ்சமும் இல்லாமல் சுகவாசியாக வாழ்வார்கள். இதுவரைக்கும் வளையலை பற்றி தெரியாமல் ஏனோ தானோ என்று உபயோகப்படுத்தினவர்கள் இனிமேலாவது இந்த பதிவை பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல அணிந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் பெற வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.